Tamil சினிமாவுல நம்பிக்கை நட்சத்திரமா உயர்ந்துட்டு இருக்கவர் தான் மணிகண்டன். ஜெய் பீம் படத்துல ராசா கண்ணு அப்படிங்கிற கதாபாத்திரமா இவருடைய நடிப்பு பலரையுமே வியப்புல ஆழ்த்துனுச்சு. தொடர்ந்து வித்தியாசமான கதையம்சம் கொண்ட படங்கள்ல தேர்வு செஞ்சு நடிச்சிட்டு இருக்க மணிகண்டனுக்கு ஹீரோவா ஒரு அங்கீகாரத்தை கொடுத்த படம் அப்படின்னா அது குட் நைட் தான். 2023ஆம் ஆண்டு திரைக்கு வந்த இந்த படம் பிளாக் பஸ்டர் ஹிட் அப்படின்னு சொல்லலாம். ஆனா குட் நைட் மணிகண்டன் அவர்களுக்காக வந்த படம் கிடையாதா. முதல்ல இந்த படத்துல நடிக்க இருந்தது அசோக் செல்வன் தான். அந்த சமயத்துல அசோக் செல்வன் வேறு படங்கள்ல ரொம்பவே பிஸியா இருந்ததுனால கதை ரொம்ப பிடிச்சிருந்தோம் இந்த படத்துல கால்ஷீட் ஒதுக்க முடியாம போயிடுச்சான். பீட்சா 2 படத்துல பணியாற்றின போது மணிகண்டனுடைய பழக்கம் ஏற்பட்டதுனால குட் நைட் திரைப்படத்துல நடிக்க வைக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவை டைரக்டருக்கு அசோக் அவர்கள் கொடுத்திருக்காரு. அசோக் செல்வன் கொடுத்ததுக்கு அப்புறமா தான் மணிகண்டன் அவர்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதனால இப்போ அவருக்கு ஒரு மிகப்பெரிய திருப்பு முனை அப்படின்னு சொல்லலாம். அசோக் செல்வன் அவர்களுடைய கெரியர்ல இந்த திரைப்படம் கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லலாம்.